வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். இது போல் ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லீடிங் ஆட்டோமோட்டிவ் கம்பெனியான ஹனான் சிஸ்டம் நிறுவனத்திலிருந்து தான் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் Maraimalai Nagar. Qualification 10th, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் 19 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ் அவுட் 2020லேருந்து 2025 வரைக்கும் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். பொசிஷன் ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. 3 ஷிஃப்ட் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி, ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். சேலரி 16,000 ரூபா. இது போக அலோன்ஸ் இருக்குது. ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் 1 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 150 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். Sunday week off, cab route, Maraimalai லொக்கேஷனுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டீட்டெயில்ஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி விவரங்களெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் மறைமலை நகர், தாம்பரம், செங்கல்பட்டு லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.